இறைவனுடைய தசாங்கத்தில் ஒன்று யானை. திருவாசகத்தில் திருத்தசாங்கத்தோட நெஞ்சு விடு தூதில் வர்ற தசாங்கத்தை ஒப்பிட்டு நம்ம குறிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் சில குறிப்புகள் விடுபட்டது, அதை திரும்ப பதிவு பண்ணுறோம். தொடர்ந்து ஏன் பதிவு பண்ணலன்னா அது அந்த சுவை குறைஞ்சிரும். நம்ம இதுகளையே போட்டுட்டு சித்தாந்தத்தையே போட்டுட்டு இருந்தா அதுக்காக மாற்றி மாற்றி போடுறோம். அதில் இப்போ யானைங்கிற பகுதிக்கான பொருள் எழுதுகிறோம். யானை எப்படியோ சொல்லப்பட்டிருக்கிறாரு, உமாபதிசிவம் எப்படி சொல்கிறாரு. அருள் நூல்களில் சொல்லப்படுகின்ற உலகங்களுக்கெல்லாம் ஆதாரமானவன், ஆதாரமானவன் அல்லது ஆதாரமாகின்னு போடுங்களேன், ஆதாரமாகி ஆனவன், அருவமானவன், சுத்தமாயையில் நிறைந்திருப்பவன், அவனது அருள் என்ற யானை, யானையை எதாக தான் சொல்கிறாரு, அருள் தான்.
அருள்
நாம் இதை விரிக்கிறேன் எத்தனையா சொல்லிடக்கூடாது, எண் குணங்கள் சொல்கிறாருன்னு விரிஞ்சிடும்.
என் குணங்கள் அருளே எல்லாமே.
அவரே சுருக்கிறாரு, நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, விரிச்சிடக்கூடாது.
அது
அவர் அருளாக விளங்குகின்ற யானை, இந்த யானை கண்ணுக்கு தெரியாததுங்கிறார்.
ஓ
இதில் சொல்லப்பட்ட எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. பேரு தான் யானை, குதிரை, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதது.
ஆ
அருளால் உணர்ந்தவர்கள் உணரலாம். இதற்கு 4 வேதங்களும் 6 அங்கங்களும் வடிவம். இந்த வேதத்தை உணர்வதற்குரியது உயிர்கள். அந்த உயிர்களில் கலந்து நின்று, அவற்றின் உணர்வாய் உடனாய் நிற்பவன். பெரிய கொடிய துன்பம் தருகின்ற பாசத்தை முற்றிலும் நீக்குபவன்.
அந்த நீக்குபவன் நீக்குபவன்கிறத அந்த யானை மேலே வச்சே சொல்லணும். சிவார்ப்பணம்.
ம்.
அருளென்ற சிவன் யானையாக இது இந்த செயலை தனக்கு எதாக வச்சிருக்கிறாரு.
யானையா இருக்கு.
இதெல்லாம் சிவன் மேலே ஏற்றி, சிவன் மேலே ஏற்றினது எது மேலே ஏற்றிடணும்?
ம். யானை மேலே.
யானை மேலே ஏற்றிடணும்.
அருள் என்ற யானை.
வெப்பமிகுந்த பிறவிக்கடல் துகள் எழுமாறு கலக்கி பிறவிக்கடலை வற்றும்படியாக செய்து உயிர்களுக்கு துன்பம் தருகின்ற ஆசை, கோபம், பற்று, பிடிவாதம், செருக்கு இதையெல்லாம் தாக்கி இந்த யானை மிதித்து அடக்குகிறது. உண்மைக்கு மாறான சமயவாதிகளினுடைய முழக்கங்களை எல்லாம் சின்னாபின்னப்படுத்துகிறது. பிற சமயிகளை அச்சுறுத்துபவர்களை அச்சுறுத்துகிறது. எவ்வளோ விரிவாக சொல்றாரு என்ன, அச்சுறுத்துகிறது. உயிர்கொலை செய்பவருடைய தீய குணங்களை அழிக்கிறது. குடும்ப பந்தத்தை வேரோடு பறிக்கிறது இந்த அருள் என்ற யானை. இந்த பிறவியிலேயே வீடு பெற வேண்டும் என்று நினைப்பது இந்த யானை. யானைங்கிறது அருள், இறைவனுடைய அருளை தான் யானைங்கிறார். இந்த பிறவியிலேயே இந்த உயிர் வீடு பெற வேண்டும் என்று நினைப்பது இந்த அருள் என்ற யானை. அவ்வாறு நினைக்கின்ற அருள் தான் இங்கு யானையாக சொல்லப்படுகிறது. முப்பெருந்தேவியர் இந்த யானைக்கு சக்தியாக இருக்கிறது. உயிர்களின் உடம்பாக இருக்கின்ற தத்துவம் என்ற காட்டுக்குள் புகுகிறது.
புகுகிறதுன்னா அழிக்கிறதுன்னு எடுத்துக்கணும். அந்த அந்த உடம்பு பற்ற நீக்குகிறதுன்னு எடுத்துக்கணும். காட்டுக்குள் புகுந்து தேனை பருகுகிறது.
வர்றீங்களா?
வரவா? எல்லாரும் வரவா? எல்லாரும் வரவாடா?
ஆமாம் ஆமாம், எல்லாரும் தான்.
கையிலுக்கு பிறந்த நாளாக கேக் வெட்டுறாங்களா? வாங்க. இந்த ரெடி ஆச்சுங்களா?
ரெடி.
இந்த அருட்சக்தியாக இருக்கிற முப்பெருந்தேவியரை தனக்கு சக்தியாக கொண்டது இந்த யானை. இந்த கதவு போட்டி கொசு உள்ள போயிடும், அதெல்லாம் எழுதிட்டோம்.
ம்.
நான்மறையை தனக்கு கொம்புகளாக கொண்டது.
ஓ.
இவ்வாறு அருள் யானையை உடையவன் இறைவன். அடுத்து கொடி சொல்றார். கொடிக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். அறுவகை சமயத்தையும் கடந்து தன் நிகரில்லா தலைமையால் உயிர்களுக்கு வருகின்ற துன்பங்களை நீக்குவதையே, தன்னுடைய கொடியாக கொண்டவன். உயிர்களுக்கு வருகின்ற துன்பத்தை நீக்குவதையே தனக்கு கொடியாக கொண்டவன். இங்கு அறுவகை சமயம் என்று சொன்னது அகச்சமயங்கள். ஒன்று வாம மதம், 2 வைரவம், 3 மாவிரதம், 4 காளாமுகம், 5 பாசுபதம், 6 சைவம். அதுதான் அறுவகை சமயங்கள். இதை கொஞ்சம் நுட்பமாக படிக்கணும். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, துன்பம் நீக்கும் துவசன் அப்படின்னு மூலவரியில் இருக்குது. அறுவகை சமயத்தையும் கடந்து தன் நிகரில்லா தலைமையால் உயிருக்கு உற்ற துன்பங்களை நீக்குவதை தனக்கு உரிய கொடியாக உடையவன் என்று சொல்றார். இதை நுட்பமாக படிக்கிறதுக்கான முதல் வழி என்னதுன்னா, அந்த சங்கற்ப நிராகரணத்தில் கடைசியில் அவர் வந்து சைவமே, சுத்த சித்தாந்த சைவமே உயர்ந்தது என்று நிறுவுகிற இடத்தை எடுக்கணும். எனவே அதை தெரிந்து கொள்ள நீங்கள் சிவபிரகாசம் படிங்க அப்படின்னு சொல்லுவார்.
ஓ!
சிவபிரகாசத்தை படிக்க வேண்டும்னு சொல்லுவார். சிவபிரகாசத்தை படிப்பதன் மூலம் துன்பத்தை நீக்கிக் கொள்ளலாம்னு அர்த்தம்.
ம்.
அதை விட நுட்பமான இன்னொரு செய்தி இருக்குது. என்ன செய்தின்னா, கொடிக்கவி என்ற நூலில் முதல் மந்திரத்தில், இப்போ கொடி தானே சொல்கிறாரு,
ஆமா, ஆமா.
ஆமாங்க ஐயா.
கொடிக்கவிங்கிற நூலில் முதல் மந்திரத்தில் ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம், ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும் எனினும் இருள் அடராது, உள்ளுயிர்க்கு உயிராய். இந்த உள்ளுயிர்க்கு உயிராய் இப்போ தான் படித்தோம். எதுலன்னா யானையில் படித்தோம்.
ம்.
உள்ளுயிர்க்கு உயிராய் தெளிக்கும் அறிவு திகழ்ந்து உலகம் திரிமலத்தே குளிக்கும் உயிர் அருள் கூடும்படி கொடி கட்டினேன்.
ம்.
ம்.
என்ன சொல்றாரு?
அருள் கூடும்படி.
அருள் கூடும்படி கொடி கட்டினேன். இங்க என்ன சொல்றாரு?
இங்க அருள்.
அருள் துன்பம் நீக்க.
அதாவது துன்பம் நீக்கும் துவசம், துன்பத்தை நீக்குவதற்கு ரெண்டும் ஒன்று தான். அங்கே எதிர்மறையில் சொல்றாரு, அங்கே உடன்பாட்டில் சொல்றாரு. ரெண்டுக்கும் ஆசிரியர் ஒரே ஆசிரியர் தான்.
ம்.
அங்கே அருள் கூட கொடிங்கிறாரு, அங்கே துன்பம் நீக்க கொடிங்கிறாரு. ஓ, நெஞ்சு விடுதூது கொடிக்கவி, நெஞ்சு விடுதூதுல கொடி என்ற தலைப்போடு கொடிக்கவியை பொருத்தி பார்த்த முதல் திருக்கூட்டம் யார் தான்? நம்ம தான். கொடிக்கவி உரையிலே கிடையாது. கொடிக்கவி உரையே நான் 2-3 வச்சிருக்கிறேன். அதுலேயே எதை ஒப்பிடலை.
ஓ!
நெஞ்சு விடு
நெஞ்சு விடுது.
ஆமாம், அந்த நெஞ்சு விடு தூதில் கொண்டு போய் கொடிக்கவியை ஒப்பிடுறது, கொடிக்கவியில் கொண்டு நெஞ்சு விடு தூதில் வர்ற கொடியை ஒப்பிடுறது வந்து இல்லவே இல்லை.
தசாங்கம்.
இன்னும் நீங்கள் அந்த கொடிக்கவியை இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஒப்பிடணும். அதாவது அந்த ரெண்டாவது மந்திரத்தில் கொடிக்கவி ரெண்டாவது மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, முப்பொருளை உயிர் அறிய கொடி கட்டினேங்கிறார்.
ம். ம்.
கோபுர வாசல்ல கொடியை கட்டினேங்கிறார். முப்பொருள் அறிய. முப்பொருள் அறிந்தா என்ன நீங்கும்?
பாசம்.
துன்பம் நீங்கும். அதே கொடிதான். மூன்றாவது மந்திரத்துல அவரே அழகா விரிச்சு சொல்லிட்டார். மூன்றாவது மந்திரத்துல சாப்பிடுங்க எல்லாரும். மூன்றாவது மந்திரத்துல எப்படி முடிக்கிறார் தெரியுமா? அருள் நல்க கொடிங்கிறார்.
ம்.
அங்க நெஞ்சு விடுதல என்ன சொல்றாரு? துன்பம் நீக்க கொடிங்கிறாரு. இங்க அருள் நல்க கொடின்னு சொல்றாரு.
ம்.
கொடிக்கவி நாலாவது மந்திரத்துல ஐந்தெழுத்து பேதங்களை எல்லாம் சொல்றார். ஐந்தெழுத்து எதற்கு? ஐந்து பேதமுடைய ஐந்தெழுத்துக்கள் எதற்கு? உயிருக்கு என்ன போறதுக்கு?
மலம் போகும்.
துன்பம் நீங்க.
துன்பம் போகும்.
எனவே கொடிக்கவியும் நெஞ்சு விடுதூதில் இருக்கக்கூடிய கொடியும் ஒரு வகுப்பாக ஒப்பிட்டு படிக்க வேண்டிய பாடப்பகுதி.
ம்.
அக்கா.
ஆமாம், கொடிக்கவியில முதல் மந்திரத்தில் அருள் கூடும்படிங்கிறாரு, ரெண்டாவது மந்திரத்தில் முப்பொருளை அரிய கொடிங்கிறாரு, மூணாவது மந்திரத்தில் அருள் நல்க கொடின்னே சொல்லிட்டாரு, நாலாவது மந்திரத்தில் ஐந்து எழுத்து பேதங்களை எல்லாம் சொல்றாரு.
அக்கா லதா.
அதெல்லாம் சொல்லி, எனவே இனி நம்ம படிக்கும்போது நெஞ்சு விடுதூது கொடியோட எதை சேர்த்து படிக்கணும்?
கொடிக்கவி.
கொடிக்கவியை சேர்த்து படிக்கணும். பெரிய பெரிய உரைகளில் கூட இந்த ஒப்பிடுதல் பார்க்கல நான் இது வரைக்கும். திடீர்னு எனக்கு அதை ஏன் இதில் ஒப்பிட்டு படிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது பார்க்கல.
ம்.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எவ்வளோ ஆச்சு இதுக்கு? இந்த இதுக்கு இந்த கிடந்துட்டே கிடக்கு.
300ங்க.
முரசு புலனடக்கி அழகாக இருக்குது நல்லா. இதை ஞாபகம் வச்சாலே யோகம் வந்துடும். சூப்பராக இருக்கு. புலனடக்கி தன்னை மறந்து இதயத்தில் இறைவனை எழுந்தருள செய்பவர்கள் யோகிகள். அவர்களது துன்பத்தை அகற்றுபவன் இறைவன். இறைவன்கிறது இந்த இடத்துல முரசுன்னு எடுத்துக்கணும். இறைவன் எதா இருக்கிறாரு?
முரசா.
ஆமாம், முரசை துன்பம் அகற்ற பயன்படுத்துகிறாருன்னு புரிஞ்சுக்கணும்.
ஒரு சார்.
யோகம் முழுவதும் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. உள்ளிருக்கும் பிராணவாயுவை வெளியே விடாமல் நிறுத்தி, வெளியே இருக்கும் காற்றை உள்ளே விடாமல் யோக நிலையில் அமர்ந்து, இதுதான் யோகத்துக்கு மெயின். யோகத்துக்கு மெயின் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாரு. முதல்ல புலனடக்கம் இருக்கணும். நான் வந்து இதை வகுப்புல பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறேன். புலனடக்கம் இல்லாதவனுக்கு என்ன கிடையாது, பற்றிருப்பவனுக்கு என்ன கிடையாது, யோகம் கிடையாது.
யோகம்.
யோகம் இல்லை.
யோகம் இல்லாதவனுக்கு ஞானம் இல்லை, ஞானம் இல்லைன்னா வீடு இல்லைன்னு நம்ம எத்தனை வருஷம் வந்து பதிஞ்சிட்டோம். புலனடக்கம் ஃபர்ஸ்ட் வேணும். தன்னை மறக்கணும். ஒளி வடிவாக இருக்கிற இறைவனை இதயத்தில் நிறுத்தணும். அவருடைய துன்பத்தை அகற்றுவார் இறைவன். உள்ளிருக்கும் பிராணவாயு வெளியே வராமல் பார்க்கணும். வெளியே இருக்கிற காற்று உள்ளே போகாமல் பார்க்கணும். அமர்ந்து அமரணும். நடுநாடி என்று சொல்லப்படும் சுழுமுனை வாயிலாக மூலாதார நெருப்பு மேலே வரும். ஆறாம் ஆதாரம் என்று சொல்லக்கூடிய புருவ நடுவை அல்லது மதிமண்டலத்தை அது போய் சென்று அடையும்.
அந்த அமுதத்தை அவர்கள் நுகர்வார்கள், அசைவற்று இருப்பார்கள். அருளோடு ஒன்றியிருக்கும் அந்த யோகிகளினுடைய இதயத்தில் எல்லாத்திலையும் அருள்ங்கிற வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும். முழங்கும் முரசுடையவன் இறைவன். முரசை யோகத்தோட கொண்டு இணைக்கிறார், கொடியை கொண்டு துன்ப நீக்கத்தில் இணைக்கிறார்.
ம்.
அப்படி பிரிக்க தெரியணும். ஒரு அற்புதமான ஒரு பகுதி. நிறைவாக ஆணை என்ற பகுதி. ஆணை அயனால் படைக்கப்பட்டு திருமாலால் காக்கப்படும் பிரகிருதி மாயுள்ள அனைத்து உலகங்களிலும் வித்யா தத்துவ உலகங்களையும் சுத்த தத்துவ உலகங்களையும் அப்படி நீட்டிக்கொள்ளணும். கடந்து இது இறைவனுடைய சொரூபம் சொல்றார். இறைவனுடைய சொரூபத்தை தான் ஆணைங்கிறார்.
ஓ!
உயிர்கள் உணர முடியாத அருள் வெளியில் இருக்கிறான். அதுவே அவனுக்கு ஆணையாகும். ஆணைனா அருள்னு அர்த்தம். அவனுக்கு 10 உறுப்புகள்ல இறைவனுடைய ஆணையே என்னதுதான், ஒரு உறுப்பு தான் ஆணையே ஒரு.
ஓ! அது
இந்த சித்தி சிவஞான போதம் படிச்சிங்கள சிற்றுரையில விசேடம் விசேடியம், விசேடம் விசேடியம்.
ம். விசேடியம். ம். தாமரை.
ஆமா, இறைவன் விசேடமா இருக்கிறாரு, அந்த ஆணை விசேடியமா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
குடம். குணகுணி.
அந்த ஆணை விசேடியம், விசேடியங்கிறது தானே குணி.
ஆமாம்.
அந்த சிற்றுரையில வருது.
ம்.
விசேடங்கிறது குணம், விசேடியங்கிறது குணத்தை உடைய பொருள். ஆணை இறைவனுக்கு விசேடம்னா இறைவன் எதா இருக்கிறாரு? விசேடியமா இருக்கிறாரு. அப்படியும் கூட புரிந்து கொள்ளலாம். மிக அரிய பகுதி, அதை நம்ம இதில் சேர்த்து படிச்சிருக்கிறோம். ஒரே ஒரு திருவாசகத்துக்கு பொருள் பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கு எல்லாம் பெரியவர் கிளம்பி அந்த திருவாசகம்.